வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எடுக்க நேரம் ஆயிடுச்சு. 12 மணி வரைக்கும் வரக்கூடிய வீடியோ 1 மணிக்கு தான் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்காங்க, லீவ் இல்லையா? 2-3 நாளாகவே தருணுக்கு காய்ச்சல் இருந்துச்சு, ரெண்டாவது சுந்தருக்கு காய்ச்சல் வந்துச்சு, மூணாவது பாப்பாவுக்கு வந்துருச்சு. நைட்லேருந்து எனக்குமே கொஞ்சம் அப்படியே, எனக்கு ஏற்கனவே சைனஸ் பிரச்சனை, தலையெல்லாம் நீர், அதனால் எனக்கு நைட்லேருந்து எனக்கும் ஒரே தலைவலி. பாப்பா 2 நாளாக சிரிப்பே இல்லைங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் பிள்ளை நார்மலாக இருக்குது. 2 நாளாக ஒரே ஜுரம். அதனாலேயே நான் 2 நாளாக போட்ட நான் வீடியோ கூட நான் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோ தான் நான் போட்டு விட்டேன். பழைய வீடியோ தான். நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நேற்று சாயந்தரம் தான் ஒரு வீடியோ எடுத்தேன். ஏற்கனவே நான் எடுத்து வச்ச பழைய வீடியோக்களையே தான் நான் 2-3 நாளாக போட்டு விட்டேன். இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன snacks இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் என்ன செஞ்சேன், ஓசியில் என்னென்ன. ஆனால் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அடித்தாலும் பிடிச்சாலும் நம்ம நெய்பர்ஸ் மாதிரி வர முடியுமானா முடியாது. ஏன்னா எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பாப்பா நான் தண்ணி கிண்ணி பிடிக்க போனால் பார்த்துக்கிருவாங்க. இங்கே காம்பவுண்டுக்குள்ளே சொல்கிறேன், 2 பேர் இருக்காங்க. என்னை மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, அப்புறம் இன்னொரு பாப்பா டீனேஜ் பொண்ணு ஒன்று இருக்குது. அதனால் அவங்க வந்து பார்த்துக்கிருவாங்க. பாருங்கள், இன்னைக்கு வந்து இது எல்லாமே சீனி, பருப்பு, வேறு என்னது ஏதாவது இப்படி தாங்க இருக்கும், கடலை பருப்பு இதுதான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே பாருங்க, இங்கே வந்து 2 snacks இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோமாஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, உங்கள் ஊரில் இருக்குமா? அதுதான் இது. பக்கத்து வீட்டுக்காரங்க பாக்கெட்டை அப்படியே கொடுத்துருக்காங்க, 2 பாக்கெட்டு. இங்கே பாருங்க, இது வந்து முறுக்கு பாக்கெட்டு, முறுக்கு சோமாஸு. இது இல்லாமல் இன்னொரு வாளியில் இன்னொரு வாளி வீட்டில் போட்ட முறுக்கு, ஒரு பாக்கெட்டு முறுக்கு. எங்கள் வீட்டிலலாம் snacks வேகமாக காலியாயிருங்க. தீபாவளிக்கு இந்த அச்சு முறுக்கு, கெண்டி முறுக்குன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊரில். எங்கள் ஊரில் இதை வந்து அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இங்கே பாருங்க, இது வந்து பக்கெட்டில் முறுக்கு, ஃபுல்லாக முறுக்கு. இதெல்லாம் என் பிள்ளைங்க திங்காதுங்க, நானும் எங்கள் வீட்டுக்காரன் தான் தின்னு காலி பண்ணுவோம். இனிப்பு மோஸ்ட்லி இனிப்பு நான் சாப்பிட்ருவேன். இந்த மாதிரி முறுக்கு இருக்குது எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும். இவர் யாருன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன். எங்கள் வீட்டுக்காருக்கு மூத்த அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாவது அண்ணன். ஒரு 21 வயசு இருக்கும்போது தவறிவிட்டாங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், எங்கள் மாமியார். பாப்பா அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா சிரிக்கும். அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு, அதுக்கு ஃபோட்டோன்னு தெரியாதுல்ல, இப்போ நம்ம பேசுகிற மாதிரி தான் அதை நினச்சிக்கிறோம். அப்படியே பார்த்துட்டு சிரிக்கும். ஃப்ரிட்ஜில் ஒரு காய்கறி இல்லைங்க.
ஃப்ரிட்ஜை சுத்தமாக இருக்கான்னு பாருங்கள், அழுக்காக இருக்கான்னு நீங்களே பார்த்துக்குங்க. இது என்னன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு, இதை தான் இன்றைக்கி வந்து பயன்படுத்த போகிறோம். சோறு மட்டும் ஆக்கிக்கிட்டு இன்றைக்கி வச்ச மீன் குழம்பு சூடு பண்ணிக்கிறோம். காய்கறி ஒன்றுமே இல்லைங்க, ஃபுல்லாக காலியாக தான் கிடக்கு. மாவு தான் இருக்குது. மாவு வந்து ஒரு 4-5 நாளைக்கு வர மாதிரி மாவு ஆட்டி வச்சுக்கிறவேன். ஏன்னா பாப்பாவுகளை வச்சுக்கிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்னால் மாவு வந்து டெய்லி போய் வாங்க முடியாது. மாவுனா 30 ரூபா ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்கு வாங்கினா சாயந்தரம் வாங்குறேன்னா நைட்டுக்கும் காலையிலைக்கு வரும். காலையில் வாங்கினா காலையிலைக்கு நைட்டுக்கு வரும். அப்படித்தானே இயல்பு தானே, இதானே உலக நடப்பு. அதனால் பார்த்திங்கன்னா மற்றபடி மாவு வந்து நான் வந்து ஆட்டி வச்சுக்கிறவேன். பொட்டுக்கடலை தேங்காய் விற்கிற விலைக்கு தேங்காய் சட்னி அரைக்கலாமேன்னு தீபாவளிக்கு 1 கிலோ பொட்டுக்கடலை வாங்கினுங்க. பார்த்தா தேங்காய் விலை 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா வந்துருச்சு. அப்படி நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி திங்கணுமா கிடக்குது. அதுக்குத்தே வெங்காயம் 3.5 கிலோ 50 ரூபான்னு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டாரு. தக்காளி சட்னி அரைச்சி திம்போம், தக்காளி விலை கூடுற வரைக்கும். அடுத்து தக்காளியும் விலை கூடிருச்சுன்னா என்ன செய்ய, எப்படி இருந்தாங்க தெரியல. இப்படியே எல்லா விலைவாசியும் ஏறுச்சுன்னா நம்மளாம் என்ன செய்கிறது? எனக்கு முக்கியமானதுங்க, ஒரு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா பாப்பா பிறந்ததுலேருந்து நான் வந்து இந்த பேம்பர்ஸ் எல்லாம் நான் போட்டு பழகலை. நான் எந்த பிள்ளைங்களுக்குமே பேம்பர்ஸ் போட மாட்டேன். தருணுக்கும் சரி சுந்தருக்கும் சரி பிறந்து டெய்லி நைட்டுலலாம் நான் பேம்பர்ஸ் போட்டு பழகலை. எங்கள் அம்மா வந்து கிராமத்தில் வளர்ந்ததுனால என்னை வந்து துணிமணி கோமணம் கட்டி தான் பிள்ளைகளை படுக்க வச்சு பழக்கி விட்டுருந்துச்சு. இப்போ பாப்பாவுக்கு வந்து என்னால் பகலில் 3 பிள்ளைங்களையும் கவனிச்சுட்டு நைட்டு என்னால் எந்திரிக்க முடியல, துணியை மாற்ற முடியல, சளி பிடிக்கிறதுங்கிறதுனால இங்கே பாருங்கள் பாப்பாவுக்கு மட்டும் மேமி போக்கோ பேண்ட்ஸ் இது வந்து ஒரு சரம் வாங்கினா, நான் ஆர்டர்லாம் பண்ணி எந்த பொருளும் வாங்க மாட்டேங்க. வீணா வீணா போச்சுன்னா என்னைய கழுவி கழுவி ஊற்றுவார் எங்கள் வீட்டுக்காரர். மொத்தமாக வாங்கினேல அதான் ஏமாற்றி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதனால் மொத்த மளிகை கடை இருக்குது பாருங்கள், பலசரக்கு கடை கடத்தருவில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் வாங்கினா 10ஓ 12ஓ இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து எத்தனை எடுத்திருக்கேன், 2 எடுத்திருக்கேன். 10ஓ 12ஓ இருக்கும். அதில் 2 பேம்பர்ஸ் நமக்கு லாபமாக. பேம்பர்ஸ்னால் அது ஒரு கம்பெனி, எனக்கு அந்த இது பேர் என்ன, டயப்பரே நாங்கள் பேம்பர்ஸ்ன்னு தான் சொல்லுவோம். ஒரு நிமிஷம், என்னடா உனக்கு பிரச்சனை, என்னடா?
அம்மா, பாப்பு குட்டி நாங்க ட்ரெயின் கொடுக்குறோம். எந்திரிச்சு நிக்கிறதுக்கு.
நீங்கள் ஒரு ட்ரைனிங்கும் கொடுக்க வேண்டாம், அவங்களே எந்திரிச்சுக்கிறாங்க. ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்களாம். ஏ ட்ரைனிங்லாம் கொடுக்க வேணாம்டா, பல்லு கில்லு உடஞ்சிட போகுது பிள்ளைக்கு.
ஏய், பல்லு குடி வேணாம்.
பல்ல இல்லை, மூக்கு உடஞ்சி போயிருண்டா போங்கடா
குடி வேணா, ஓகே.
அப்படின்ட்டு இதில் வந்து நம்ம நமக்கு மாதிரி 2 லாபம் இருக்கும். வேறு எதுவும் நாங்கள் மொத்தமாலாம் வாங்கி விற்க மாட்டோங்க. விற்கிற விலைவாசிக்கு நான் மொத்தமாக என்ன வாங்கி விற்கிறது? நான் அப்படி எதுவுமே நான் வாங்கினதில்ல. இதுதான் எங்களுடைய மொத்தம்னா நான் இந்த மாதிரி இதுதான் வாங்கி வைப்பேன், வேறு எதுவும்லாம் ரொம்ப வாங்க மாட்டேன். ஓரளவுக்கு அரிசி ஒரு 5 கிலோ வாங்கி வைப்போம், அதுதான், வேறு எதுவும் கிடையாது. நேற்று இந்த பாப்பாவுக்கு இந்த இது காலியாக போயிடுச்சு.
இது பேர் என்னது இருங்க மறந்துடுவேன். வைப்ஸு, அந்த பேபி வைப்ஸ். இது 100 ரூவாயாங்க. எனக்கு மனசே இருக்காது. குண்டி துடைக்கிற துணிக்கு 100 ரூவாயா அப்படின்ட்டு. புள்ள மூத்திரம் மூடுறதுக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது, பிள்ளை பீ துடைக்கிறதுக்கு காசு கொடுக்க வேண்டியது இருக்கேன்ட்டு வேறு வழியில் வாங்கித்தானே ஆகணும். இது 100 ரூபா வாங்கி வச்சுருக்கு. எதுக்குன்னா பாப்பாவுக்கு சளி பிடிக்கிற நேரம், நைட் நேரத்துலலாம் நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கிட்டு இருந்தால் ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கும், சளி பிடிச்சிருமேன்ட்டு இந்த துணியை வாங்கி வச்சுருக்கேன். அப்படி தொடச்சி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிக்கும்போது குளிக்க ஊற்றி விட்டுருவேன். பாருங்கள் எப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு. எனக்கு இந்த இது சாப்பாட்டுக்கு காசு செலவாகுதா இல்லையாங்க, எனக்கு செலவாகிறது இந்த டானிக்கையில் தான். அங்கே பாருங்கள், டானிக்கையை பாருங்கள். டெய்லி நேற்று போய் ஒரு 4-5 டானிக்கை பிள்ளைகளுக்கு டானிக்கை வாங்கியே டேய். அதனால் இந்த மாதிரி தான். அரிசி ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி வைப்போங்க, அது ஓடும். ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த குதிரைவாலி அரிசி, பிள்ளைகளுக்கு நானும் மட்டும் இது அரிசி, இந்த அரிசி சோறு சாப்பிடுவோம். ஒரு நாள் குதிரைவாலி அரிசி ஆக்க நமக்கு உடம்புக்கு முடியலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அவருக்கும் சேர்த்து சோறையாக போட்டுறது. அப்புறம் என்ன செய்கிறது, இப்படி தாங்க என் பிழப்பு ஓடுது. தீனிகள்லாம் வேறு தீனிகள்லாம் கிடையாதுங்க. பாருங்க, பாத்திரம் கழுவணும். இன்றைக்கி லீவுங்கிறதுனால காலையிலேருந்து கொஞ்சம் தலைவலி வேறு. இப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மணி 12 ஆக போகுது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகளை செய்வோம். ஆமாம் பாருங்கள், இப்படித்தான் இருக்கும். இதுக்கு தான் தீனி. எங்கள் வீட்டுக்கு நாங்களாம் ரொம்பலாம் வாங்க மாட்டோம். பாப்பாவுக்காக இப்போ ஆப்பிள் மட்டும் வாங்கி வச்சுருக்காங்க. பாப்பாவுக்கு 2 நாளாக ஆப்பிள் ஊட்டினேன், 3ஆவது நாளே காய்ச்சல் வந்துருச்சா. வைரல் ஃபீவருங்கிறாங்க. அது பிள்ளைகளுக்கு ஒருத்தனுக்கு வரும், இன்னொருத்தனுக்கு வந்துச்சா. 1 கிலோக்கு 3 ஆப்பிள் நிற்கிதாங்க. கிலோ 120 ரூபாயாம். கும்பகோணம் மார்க்கெட்டுக்குள்ளே போய் வாங்கினா, பழ மார்க்கெட்டில் போய் வாங்கினா 100 ரூபாயாம் கிலோ. இங்கே தாராசுரத்துக்குள்ளே வாங்கினா 120 ரூபாயாம் கிலோ. 3 வாங்கிட்டு வந்திருக்காங்க பாப்பாவுக்காக. அரை அரை பழம், அரை பழம் சுந்தருக்கு, அரை பழம் பாப்பாவுக்கு. ஏன்னா அவனும் சின்ன பையன்ல, ஏங்கி போயிடுவான்ட்டு. ஆ வந்துட்டேன்டியம்மா. இப்படி இதுதாங்க என் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ்ன்னு நாங்கள் ரொம்ப காசு கொடுத்து வாங்க மாட்டோம். வாங்கினாலும் உடனே எங்களுக்கு காலியாக போயிடும். ஒவ்வொருத்தவங்க வீட்டில் அப்படியே இருக்குங்க snacks. ஆ ஆ ஆ யார் பார்த்தாரு எப்படி வாங்குறாங்களோ, ஆ வாடி வாடி அப்படியே இருக்கும். எங்கள் வீட்டில் அப்படி இருக்காது, தின்றுருக்கோம். பாய், டாட்டா பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பாயிண்ட் கொடுங்க.